சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆத்மாவை பலப்படுத்தணும், அதை கர்த்தருக்குள்ளே உறுதியாக வைத்து கொள்ளணும் இப்படின்ட்டு நிறைய காரியங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த வாரம் முழுக்க நம்ம ஒரு உவமையை எடுத்து தான் இந்த காரியத்தில் தியானிக்க போகிறோம். அந்த பர்த்தலமேயு அப்படிங்கிற கண்ணு தெரியாதவருடைய வாழ்க்கையில் தேவன் செய்த அற்புதத்தை நம்ம ஆத்மாவை எப்படி பலப்படுத்துகிற காரியத்தில் நம்ம ஒப்புமையாக அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மார்க்கு 10வது அதிகாரம் 47வது வசனம். வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அப்போ அவன் வழியில் உட்காந்துருக்கான். இது நமக்கு புதிதான ஒரு உவமை இல்லை. அவன் வழியில் உட்காந்துருக்கும்போது கூட்டம் கூட்டமாக மக்கள் போகிற ஜனக்கூட்டங்க பார்த்துட்டு அதை கேட்டுட்டு அவன் என்ன இங்கே ஒரே கூட்டமாக இருக்குன்னு கேட்கும்போது தான் தெரியுது இயேசு கிறிஸ்து இந்த வழியாக போகிறாருன்னொடனே அவர் உடனே சத்தம் போட்டு கூப்பிட ஆரம்பிக்கிறாரு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்ட்டு. இந்த பர்தலமேயுங்கிறவர் எப்படின்னா, அவர் பிச்சை கேட்டு அந்த பிச்சையின் மூலமாகத்தான், அந்த பணத்தின் மூலமாக அந்த உதவியில தான் அவர் வாழ்ந்துட்டுருக்கிறார். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வருது அப்படிங்கும்போது அவருக்கு உதவி செய்யக்கூடிய நிறைய பேர் அதில் இருக்கலாம். அவரால் இன்னைக்கு நார்மலாக பெற்றுக்கொள்கிற பணத்தை விட இன்றைக்கி அதிகமாக பணத்தை அவர் சம்பாதிக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் ஓரத்தில் தூர வச்சுட்டு அவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறார். இத்தனைக்கும் இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறவரோ இல்லை அவர் மூலமாக நடந்த அற்புதங்களையோ இந்த பர்தலமேயு இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அப்படி பார்க்காத பர்தலமேயு என்ன செய்கிறாரு? அவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. எதை வேண்டான்ட்டுனா அவருடைய ரெகுலர் வருமானமாகிய இந்த மற்றவர்களிடம் உதவி கேட்கிறத வேண்டான்ட்டு முடிவு பண்ணி எடுக்கிறார். அப்போ இந்த ஒரு டெசிஷன் அவரால் எப்படி எடுக்க முடிஞ்சுது? அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று பார்க்கவாது செய்யணும்ல. காற்று வாக்கில் கேள்விப்பட்டதெல்லாம் நம்ம எல்லாவற்றையுமே நம்ப மாட்டோம். ஆனால் அந்த பர்தலமேயும் எடுக்கிறார். சர்ச்சிலேருந்து தான் பாஸ்டர் சொல்கிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக ஆலயத்துக்கு வரணும், ஆலயத்துக்கு வர்றது ஆசீர்வாதம், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்கள் புற வேலைகளெல்லாம் ஒதுக்கி வைங்க, ஈவன் அந்த நாளை அன்னைக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியே இருந்தாலும் முதல்ல ஆலயத்துக்கு வாங்க, ஆலயத்துக்கு வந்துட்டு நீங்கள் போங்க, அதன் மூலமாக என்ன நஷ்டம் ஏற்பட்டாலும் நீங்கள் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கறதுனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு ஊழியர் சொல்கிறாங்க. ஆனால் இதை எப்படி நம்புறது? இதுக்கு முன்பாக இப்படி யாரோ வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு ஒரு வேளை அவர் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கலாம், இல்லை நமக்கு பர்சனலாக தெரிஞ்ச யாரோ ஒருத்தருக்கு நடந்திருக்குன்னு தெரியும். அது இல்லாமல் நாம் பரவாயில்லன்னு விட்டுட்டு வருவோமா?
ஆனால் இந்த குருடர் வந்து வருகிறார். இதை நீங்கள் இன்னொரு எக்ஸாம்பிளோட பார்க்கணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அவர்கள் சிலுவைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அவர் வந்த நோக்கமே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியா. அவர் சிலுவையில் மரிக்க போகிற நேரம் இது வரைக்கும் அற்புதங்களை பெற்றுக்கொண்டவங்களும் இல்லை, உபதேசம் பண்ணி அதை ஏற்றுக்கொண்டவங்களும் இல்லை, கூடவே இருந்த சீஷர்களும் இல்லை, எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. அப்போ எதற்காக வந்தேனோ அந்த நோக்கம் அங்கே நிறைவேறினது மாதிரியே தெரியலை. ஆனாலும் விசுவாசத்தோடு தொடர்ந்து அந்த சிலுவையை சுமந்து கொண்டு தன் ஜீவனை கர்த்தருடைய சித்தத்துக்கு நேராக கொடுக்கறதுக்கு இயேசு கிறிஸ்து போகிறார். அப்போ நம்ம லைஃப்பில் நம்ம நினச்சது, நம்மளுக்கு ஒரு எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அதற்கு இதுக்கு முன்பாக யார் வாழ்க்கையிலும் நடக்காமல் கூட இருந்திருக்கலாம். நம்ம இது வரைக்கும் கண்ணால் அதை பார்க்காம இருந்திருக்கலாம். செவி வழியாக எங்கேயோ நடந்ததுன்னு கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை கேள்வி கூட படாமல் கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் மேலே விசுவாசம் வச்சு எனக்கு மற்றவங்களுடைய உதவி விட நான் கர்த்தருடைய உதவியை தான் கேட்டு அதன் மூலமாக அற்புதம் பெற்றுக்கொள்ள போகிறேன்னு ஒருவர் இருதயத்தில் முடிவு செய்கிறது தான் அவர் ஆத்மா எவ்வளோ பலனோடு இருக்குது அப்படிங்கிறத வெளியே காட்டுது. அந்த பிச்சை கேட்குற அவருக்கு அன்னைக்கு வருமானம் எவ்வளவோ பெருகி இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த வருமானத்தை நான் இழக்கிறது நல்லதுன்னு அவர் முடிவு பண்ணி இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறாரு பாருங்க. அப்படிதான் நம்ம லைஃப்லையும் நஷ்டமே வந்தாலும் பரவாயில்ல, நான் கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பேன் அப்படின்னு ஒருத்தர் முடிவு செய்கிறாங்க அப்படின்னா அவங்க ஆத்மா கர்த்தர் மேலே அவ்வளவு விசுவாசத்தில் பலப்பட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த பர்தலமேயுடைய லைஃப்பில் அப்படிதான் நடந்தது அன்னைக்கு. கர்த்தரா உலகமா அப்படிங்கும்போது நிறைய பேர் தடுமாறுறாங்க. ஐயோ இது முக்கியமான ஒரு டாஸ்க்கு, இல்லை முக்கியமான ஒரு நபர், முக்கியமான ஒரு காரியம் அப்படின்ட்டு. இந்த உலகத்தில் அதை எதையுமே நம்ம வந்து மறுக்கவே முடியாது. ஆனால் நாம் நம் இருதயத்தில் என்ன விசுவாசம் வைத்திருக்கோம், இது எல்லாவற்றையும் விட எனக்கு தேவன் முக்கியம் அப்படின்னு நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா அதற்கான பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. இல்லை இதை விட இதுதான் எனக்கு முக்கியம், கர்த்தரை தேடுகிறதை விட எனக்கு இதுதான் முக்கியம் அப்படின்னா அந்த பார்வையற்ற குருடர் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சம்பாதிச்சிருப்பாரு, ஆனால் வாழ்நாள் எல்லாம் குருடனாக மட்டுமே இருந்திருப்பார். நம்ம யோசிச்சு பார்ப்போம். God bless you.